ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னுடைய மகனுக்காக பூரி செய்ய போகிறேன். அதாவது பந்து பந்தா பூரி தான் செய்ய போகிறோம் கோதுமை மாவில். நாங்கள் வந்து ஆல்ரெடி மாவு அரைச்சி வந்து வச்சுருக்கோம். அரைச்சிட்டு வந்த மாவை நான் சலிச்சு தான் செய்ய போகிறேன். ஏன்னா கடையில் விற்கிற மாவில் வந்து சலிக்க வேண்டிய, நம்ம அரைச்சிட்டு வந்த மாவு கொஞ்சம் சலிச்சா நல்லாயிருக்கும். பாருங்க, முதல்ல நம்ம சலிச்சிக்குவோம் கோதுமை மாவு. நாங்கள் எவ்வளோ மாவில் செய்ய போகிறோன்னு கேட்டாக்கா ஒரு ஹாஃப் கேஜி மாவு, அதாவது அரை கிலோ. பாருங்கள், அரை கிலோ மாவு சலிச்சிருக்கோம். அந்த மாவில் எவ்வளோ உமி இருக்குது பாருங்கள். அதனால தான் நம்ம மாவை சலிச்சு பூரி செய்யணும். அப்போ தான் திரி திரியாக இருக்கும். ஓகே, அரை கிலோ கோதுமை மாவை நம்ம சலிச்சு வச்சுருக்கோம். சலிச்சு வச்சுருக்க மாவில் என்ன பண்ண போகிறோன்னு கேட்டாக்கா, இப்போ பாருங்கள், இதில் வந்து ஐம்பது கிராம் ரவை சேர்க்கலாம். கூடவே என்ன பண்ண போகிறேன்னா, அதேமாதிரி சலிச்சு வச்சிருக்கிற மைதா மாவு வந்து நூறு கிராம் சேர்க்குறேன். ஏன்னா அப்போ தான் பூரியில் எண்ணெய் இழுக்காமல் இருக்கும். இது நூறு கிராம் வந்து மைதா மாவு. இதோட ஃபைனல் பண்ணிச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், உப்பு, சால்ட் உப்பு எம்எம் போடுறேன்னு பாருங்க.
உப்பு
கரெக்டாக
மணிமா தண்ணி குடிச்சுவேன்.
சால்ட் உப்பு போட போகிறோம். இங்கே பாருங்க, சால்ட் உப்பு ஒரு ஸ்பூனால் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். சும்மா லைட்டாக கொஞ்சம் இருக்கும். இந்த அரை கிலோ கோதுமை மாவில் ஐம்பது கிராம் ரவை, நூறு கிராம் மைதா மாவு, ஒரு ஒன் ஒன்னே கால் ஸ்பூன் வந்து உப்பு கலந்துருக்கான். கேட்டாக்கா தண்ணி ஊற்றலை. ஃபஸ்ட்டு மாவு வந்து நல்லா கலக்கிங்க. பூரியை பொறுத்த அளவுக்கு மாவு டைட்டாக தான் பெய்யணும். அப்போ நம்ம டைட்டாக பெய்யறதுக்காக நம்ம எப்படி எந்த அளவுக்கு தண்ணி ஊற்ற போகிறோம்னு அங்கே பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த மாவில் நான் குழி போட்டு வச்சுருக்கேன். இந்த குழி மட்டும் ஊற்றினா போதும். இந்த ஒரு குழி ஃபுல்லாகிடுச்சுன்னா இப்போ இந்த மாவை இதை கொண்டு பெஞ்சிக்க வேண்டியதான். இப்போ நம்ம ஊற்றின தண்ணிக்கு இந்த அளவுக்கு மாவு பதம் வந்திருக்கு. பதம் வந்த பிறகு நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னாக்கா, மாவுக்கு வந்து இதுக்கப்புறம் தண்ணி எப்படி ஊற்றணும் அப்படின்னாக்கா, இந்த மாவு கட்டியாக தான் இருக்கணும். அதுக்காக நம்ம என்ன செய்ய போகிறோம் பாருங்க. இப்போ தண்ணி தேவை அப்படின்னாக்கா லேசாக லேசாக தான் தெளிக்கணும். அதிகமாக தண்ணி ஆகிட்டிங்கன்னா அப்புறம் பூரி ஒழுங்காக வராது. மெயின் காரணம் உப்பாது. ஆமாம், இதுக்கு மேலே தண்ணியே ஊற்றக்கூடாது. மாவு பதத்துக்கு வந்துச்சு. இப்போ வந்து இந்த மாவு வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு நான் ஊற வைக்க போகிறேன். ஒரு கால் மணி நேரம் நான் வந்து ஊற வைக்க போகிறேன். அதனால என்ன பண்ண போறேன்னு கேட்டால், ஒரு பாத்திரத்தை எடுத்து போட்டு அப்படியே மூடி வைக்க போகிறோம். நல்லா மாவு ஊறிச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க.
நம்ம இந்த மாவை இப்படி பண்ணி விட்டுப்போம். இப்போ பண்ணியாச்சு. இதை ஒரு பாதி போட்டு மூடி வைப்போம்.
இப்போ வந்து பாருங்க, இந்த மாவு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். அரை மணி நேரம் ஊற பிறகு இது நம்ம பூரி செய்கிற அளவுக்கு பதத்துக்கு வந்து போச்சு. இங்கே பாருங்க, நல்லா பந்து மாரி இருக்கு. இப்போ வீட்டில் இருக்கிறவங்க பெரும்பாலும் அந்த பூரி கட்டையில் தான் தீத்துவாங்க. நான் ஏன் அந்த கடப்பக்கல் வச்சுருக்கேன்னு கேட்டாக்கா, அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு நான் காட்ட முடியும். அழகாக ரவுண்ட் ஷேப்பில் தீத்தி நான் பீடா போட்டு வெட்டி ஒரு அரை கிலோவுக்கு எத்தனை பூரி வருது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்ட முடியும். அதுக்காக தான் இந்த கல் இருந்தால் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் நான். ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், பீடா போடுறதுக்கு அழகாக இப்போ அப்படியே வெட்டின பிறகு வரும். அவ்வளோதான், ஒன்றோட ஒன்று ஒட்டவே ஒட்டாது. இந்த அளவுக்கு நம்ம மாவு கரெக்டாக பேஞ்சிட்டோம்னா ஒரு பூரி கூட ஒன்றோட ஒன்று போய் ஒட்டாது. நீ தீத்தி ரெண்டு நாள் கூட வச்சிடலாம். சில நேரம் போடுறேன், தட தடன்னு போடுறேன். ம் பீடா ரெடி ஆகிடுச்சு. இப்போ தீர்த்தத்துக்கு தான் ஆரம்பிச்சிடலாம். தீர்த்தும் போது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டாக்கா, லைட்டாக மைதா மாவு, ஏன்னா அப்படியே சு சுற்றி வரும் மைதா மாவு போட்டிங்கன்னா. பூரியை வந்து முதல்ல தீர்த்த ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணுறோன்னா, இந்த தீர்த்துற கட்டை இருக்குல்ல, இந்த தீர்த்துற கட்டை என்ன பண்ணுறீங்கன்னா லைட்டாக முதல்ல எண்ணெயை தடவிட்டு அப்புறம் லைட்டாக என்ன பண்ணுறீங்கன்னா மைதா மாவை இதில் மே நல்லா மேலே கொஞ்சோண்டு போட்டு நல்லா ஃபுல்லாக தடவி விட்ருங்க. தடவி விட்டு சும்மா அதை அப்படி தட்டுனா போதும், விட்டுரும். அதுக்கப்புறம் நீங்கள் பூரி தீர்த்துனீங்கன்னா பூரி வந்து கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் அழகாக வரும். இங்கே பாருங்க, நம்ம அதிகமாக மாவு யூஸ் பண்ணல, இருந்தாலும் பூரி என்னமோ வரும் பாருங்க. அதிகமாக மாவு யூஸ் பண்ணல, ஆனால் எப்படி சுற்றி வருது பாருங்க பாருங்க.
பாருங்க, இப்போ இது ஒன்றுமே செய்யலை, மாவு அதிகமாக போடல, ஒன்றும் போடல. இருந்தாலும் நமக்கு வந்து இந்த பூரி வந்து எந்த அளவுக்கு கரெக்டாக ரவுண்ட் ஷேப்பில் எவ்வளோ சுற்றிக்கிட்டு அழகாக பாருங்கள். ரவுண்டிங்கும் மிஸ்ஸிங் ஆகல, பார்க்கறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். இதான் இதில் இதனுடைய ரகசியம் இதுதான். இந்த அளவை கரெக்டாக போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் பூரி. ரொம்பவும் மெலிசாக தித்தக்கூடாது, ரொம்பவும் தடுமாக தித்தக்கூடாது. இதுதான் திட்டம். இந்த அளவுக்கு இருந்தால் தான் பூரி உப்பி வரும், நல்லா வரும். ரொம்பவும் தடிசாகவும் இல்லாத, ரொம்பவும் மெலிசா இல்லாத இந்த இந்த கணத்துக்கு தீத்திங்க. அப்போ தான் பூரி வந்து நல்லா உப்பி வரும். பாருங்க, நான் வந்து இன்னைக்கு கிச்சனில் தான் செய்ய போகிறேன். ஏன்னு கேட்டாக்கா பொழுது போயிடுச்சு, விறகடுப்பில் செய்ய முடியாது. ஏன்னா வெ வெளியில் வந்து இது கிராமம்ல ரொம்ப இருட்டாக இருக்குது. இப்போ நான் சிலிண்டர் தான் செய்ய போகிறேன். பாருங்கள். ஓகே, அடுப்பு பற்ற வச்சாச்சு. அடுத்தது வானில் கட் பண்ணிக்கலாம். நாங்கள் வந்து வீட்டில் வந்து சுத்தமான மலட்டெண்ணெய் தான் ஆடி வச்சுருக்கோம். அதுதான் செய்ய போகிறோம். ஏன்னா வீட்டில் குழந்தைங்களுக்கு தான் கொடுக்கணும். அதனால் மலட்டெண்ணெய் தான். இதில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லிட்டர் எண்ணெய் நான் சே சேர்க்குறேன். பாருங்கள் பாருங்கள், இந்த எண்ணெய் வந்து இந்த அளவுக்கு ஹீட்டில் இருக்கணும். அப்போ தான் பூரி வந்து கப்புன்னு அப்படியே உப்பி வரும். பாருங்கள், எண்ணெய் ஃபுல் சூட்டில் இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். நல்லா பூரியும் நல்லா பந்து பந்தாக இருக்கும்.
இந்தாம்மா.
பாருங்க, பூரி பொரிச்சிட்டு வந்துட்டேன். இந்த பூரி வந்து நீங்கள் வந்து இதில் எதுவும் சோடா உப்பு அது லுட்டு லுசுக்கு எதுவுமே கலக்கலை. நேச்சுரலாக நம்ம அப்படியே சுட்டு வந்த பூரி தான். எவ்வளோ உப்பி போய் நல்லா பந்து பந்தாக இருக்கு பாருங்க. இது போல தான் செய்யணும். இந்த குருமா ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெடி ஆன உடனே இதில் வச்சு சாப்பிட்டு காட்டுவோம். குருமா இல்லாத சாப்பிடலாம் போல, நல்லா அருமையாக இருக்கு.
ம் நல்லா காரமாக நல்லா முறையாக இருக்குது. பூரி கிழங்கும் குருமாவும். ம் இவ்வளோ செஞ்சு சாப்பிடுங்கயா. போலாம் பண்ணு.